திருநெல்வேலிக்காரங்களா இருந்தா கொடுத்து வச்சவங்களா இருப்பாங்க. அதுவும் அம்பாசமுத்திரம் தொகுதினா ரொம்ப கொடுத்து வச்சவங்களா இருப்பாங்க. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம கொஞ்ச நாளாக நம்ம ஊரில் நிறைய விஷயங்கள் நமக்கு தேவை இருந்தது. நிறைய நம்ம ஊரில் ரோடு, அந்த மாதிரி நம்ம கோயிலை சுற்றி நிறைய ரோடு தேவை இருந்தது. அப்புறம் நமக்கு வாட்டர் டேங்க், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கோரிக்கைகள் நிறைய இருந்தது. மற்ற ஊர் எம்எல்ஏக்கள் வந்து இப்படி செய்வாங்களான்னு தெரில. ஆனால் இவரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இவர் தான் அண்ணன் எம்எல்ஏ Esakki Subbaiah அவர்கள் தான். இவங்க நம்ம என்ன சொன்னாலும் நமக்கு எதனாலும் செய்வாங்க. அந்த அளவுக்கு ஒரு உருத்தான ஆளுன்னு சொல்லுவாங்க. மக்களுக்கு வந்து என்ன தேவையோ அதை செய்வாங்க. நம்ம ரொம்ப நாளைக்கு முன்னால் நம்ம கோயிலை சுற்றி நமக்கு ஒரு ரோடு வேணும்னு சொல்லி நிறைய கோரிக்கைகள் வச்சுருந்தோம். இன்னைக்கு வந்து ஸ்கீம் சேங்ஷன் ஆகி இன்னைக்கு அடிக்கால் நாட்டக்கூடிய விழா. அதனால் இன்னைக்கு நம்ம ஊர் மக்கள் எல்லாமே திரண்டு அவங்கள வந்து நம்ம வரவேற்பு கொடுத்து இன்னைக்கு அடிக்காலும் நாட்டியாச்சு. அண்ணன் வந்து அடிக்கால் நாட்டிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். நம்ம வந்து ஒரு ஒரு கூப்பிட்டு ஒரு நாள் நம்ம சொல்லியிருந்தோம். அதை வந்து பொருட்படுத்தி நம்ம சின்ன பையன் சொன்னதையும் பொருட்படுத்தி இன்னைக்கு செஞ்சுருக்காங்க. பெரிய விஷயம், ரொம்ப பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அவர் வந்து செஞ்சு கொடுக்க தயாராக இருக்காப்புல. இன்னைக்கு கூட தண்ணி வரலன்னு சொல்லி நிறைய பொம்பளை ஆட்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. அது கூட அவர் வந்து உடனே ஆஃபீஸருக்கெல்லாம் கூப்பிட்டு பேசி ரொம்ப ஒரு சூப்பரான டைப்னே சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரு எம்எல்ஏ கிடைக்கிறதுக்கு வந்து கொடுத்து வச்சிருக்கணும். நம்ம அம்பாசமுத்திரம் மக்கள் வந்து கொடுத்து வச்சிருக்கணும்.